அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் அருகே கிராமத்தில் அமைந்துள்ள செல்லியம்மன், அய்யனார், விநாயகர் ஆகிய கோவில்களை கும்பாபிஷேகம் முன்னிட்டு சுவாமி வீதி உலாவும் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே முனித்திரையன்பட்டி கிராமத்தில் 100 ஆண்டுகளுக்கு மேல் பல மிகவும் பழமையான கோவில் மாரியம்மன், விநாயகர், முருகன், காத்தவராயன் ஆகிய தெய்வங்களுக்கு திருவிழாவை முன்னிட்டு ஐந்தாம் நாள் சாமி வீதி உலா முன்னிட்டு மாரியம்மன், விநாயகர், முருகன், காத்தவராயன் தெய்வங்களுக்கு தேன், பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, குங்குமம் என 18 வகையான திருவிழா அபிஷேகம் செய்யப்பட்டு மல்லிகை, ரோஜா, அரும்பு மற்றும் பல்வேறு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தீபார்த்தனையும் நடைபெற்றது. நேற்று இரவு மலர்கள் அலங்கரிக்கப்பட்ட மாரியம்மன் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. இதில் கருப்பசாமி, காளியம்மன், மாரியம்மன், பம்பை மேளம், மங்கள இசையோடு கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு மாரியம்மன் தரிசனம் பெற்று சென்றனர். இந்த விழாவில் ஒரு கலைஞர் கைப்படாமல் வாயால் இரு சைக்கிளை தூக்கியது அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.